Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு.
போர்ப்ஸ் இதழின் சக்திமிக்க நூறு பெண்கள் பட்டியல் நிர்மலா சீதாராமன் உட்பட நான்கு இந்திய பெண்கள் இடம்பிடிப்பு. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் அரசியல், ஊடகம், நிதி, வணிகம் ஆகிய தளங்களில் தலைமை பொறுப்பு வகிக்கும் மற்றும் தங்கள் துறையில் பெரும் தாக்கம் செலுத்தியிருக்கும் நூறு பெண்களின் போர்ப்ஸ் நிறுவனம் பட்டியலிட்டுள்ளது. இதில் நான்கு இந்திய பெண்கள் இடம் பெற்றுள்ளனர். போர்ப்ஸ் பட்டியலில் முதல் நூறு இடங்களில் இடம் பெற்ற இந்திய பெண்கள். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் முப்பத்து இரண்டாவது இடம். நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்து பதினேழு இரண்டாயிரத்து பத்தொன்பது வரையில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் மத்திய நிதி அமைச்சராக உள்ளார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்திக்கு பிறகு பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும், நிதித்துறை அமைச்சராகவும் பொறுப்பு வகித்த இரண்டாவது பெண் Nirmala Sitharaman. H C L technologies நிறுவன தலைவர் ரோஷினி நாடார் மல்கோத்ரா அறுபதாவது இடம். இந்திய ஐ. டி. நிறுவனங்களின் தலைமை பொறுப்பேற்ற முதல் பெண் இவர்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.